Hi friends, welcome back to our channel. நாங்கள் தான் உங்கள் nineties family Suresh Saranya. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எல்லாருக்கும் பெரிய thanks. ஏன்னா நான் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ என்ன சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. என்ன என்ன விஷயமா நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து யூடியூப்லேருந்து பேமெண்ட்டு வந்துச்சு. ஸோ இதை நான் யார்கிட்டையும் இது வரைக்கும் என்னோடய சப்ஸ்கிரைபர்கிட்ட நான் இது வரைக்கும் ஷேர் பண்ணதே இல்லை. நானும் நிறைய டைம் நினச்சிருக்கேன் பண்ணணும் அப்படின்னுட்டு. ஸோ சம்திங்ஸ் ப்ராப்ளம் நிறையா இருந்துச்சு. ஸோ அதனால் எதுவுமே பண்ண முடியல. அதுக்கான வேல்யூபிள் டைம் ப்ளஸ் அதுக்கான இடம், அதுக்கான திங்ஸ் எல்லாம் எதுவுமே ஏற்பாடு பண்ண முடியல என்னால். எல்லாமே இப்போ ரெடி பண்ணிட்டு தான் நான் இனிமேலுக்கு கண்டினியூஸாக தொடர்ந்து என்னோடய யூடியூப் சேனலில் என்னென்ன ப்ராப்ளம் ஆச்சோ, அப்புறம் இது வரைக்கும் பேமெண்ட் எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ண போகிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு. என்ன பேசுறதுன்னு வேறு தெரியல. மாமா வந்து தூங்க போயிட்டாங்க, அவங்கள தான் கூப்பிட்டேன். அவங்க வரல, அவங்க தூங்க போகிறேன், நாளைக்கு ஒர்க்குக்கு போகணும் அப்படின்ட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பாப்பாவோட பர்த்டே, செகண்ட் பர்த்டே. ஸோ அவள அவளோட பர்த்டேக்கு வந்து எனக்கு யூடியூப்லேருந்து பேமெண்ட் வந்துச்சு. அந்த ம அது அதே டைமிங்கில் நான் ஒரு ப்ராடக்ட் ஒன்று வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பேமெண்ட்டில் ஒரு ப்ராடக்ட் ஒன்று வாங்கியிருந்தேன். ஸோ அந்த ப்ராடக்ட்டை பற்றியும் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணுறேன், என்ன ப்ராடக்ட் அப்படிங்கிறதையும். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து என்னோடய செல்லக்குட்டி ரேஷியா மோஷிமாவுக்கு வந்து happy birthday to you. So first time இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா, ஸோ மறக்காமல் நம்மளோட nineties family Suresh சரண்யாவை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட ஆதரவு எங்களுக்கும் தேவை. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி ஒரு பார்சல் வாங்கிட்டு வராங்க. என்ன பார்சல்னு பார்க்கலாமா? நம்மளோட யூடியூப் சேலரிலேருந்து ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம இப்போ தான் ஒரு திங்ஸ் வாங்கியிருக்கோம்.
போங்க போலாம்.
என்ன திங்ஸு அப்படின்னு பார்க்கலாம். அப்பா செம பெருசாக இருக்கும் போலேவா. ஆ வாங்கியாச்சா? சரி ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஏன் கேம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு என்ன பார்சலுங்கிறத ஓப்பன் பண்ணலாம்.
ம்
அப்படியே பத்திரமா வைப்பா. அப்பா ஒரு பெட் அளவுக்கு இருக்குடாப்பா சாமி.
வாங்க போலாம். கமான் கமான்.
ஆ இரு வரேன். சாமியை பார்த்துட்டு வந்து பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். பார்த்தீங்களா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஹாப்பி பர்த்டே செல்லக்குட்டி. Thank you சொல்லு.
யூடியூப்பில் அமௌண்ட் எடுத்து வாங்கின ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் தான். இது என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா இது வந்து ஸ்டாண்டு, வீடியோ எடுக்கிற ஸ்டாண்டு. அமேசானில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம்.
இதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்.
மாமா தான் ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பாப்பாவோட பர்த்டே அதுமா எங்களுக்கு இந்த பார்சல் கையில் கிடச்சது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏ அப்பா, ஆ
இது முதல்ல நான் ஓபன் பண்றேன்.
இருமா இருமா ரேஷியா, நீ இது நீ எதுவும் டச் பண்ணாத ரேஷியா. கீழே கீழே ஃபஸ்ட்டு அழுத்து. ஃபஸ்ட்டு மேலே திறந்து விட்டு இங்கே பாரு,
அம்மா இங்க பாருக்கா,
எடுக்காத, ஓப்பன் பண்ணாத, ஓப்பன் பண்ணாத.
எங்கேயும் ஓப்பன் பண்ணுறது?
இரு வரேன், நான் வரேன் இரு.
என் மீது இரு.
திறக்கல.
ஃபிக்ஸ் பண்ணு.
புசு புசுன்னு
கையெடு கையெடு.
ஏ அப்பா செம பெருசு. அதில் அடியில் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க பாரு, கைட்டணும்.
இருது வரேன் இருது. ஏன்டா இப்படி பண்ணுறது?
இதை கைட்டணும், இந்த நெட்டு இதை கைட்டு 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 அதே கைட்டணும்.
அப்படின்னு
அதில் இது இருக்கு வருவா, அந்த இதை கைட்டலையா?
என்னது?
அதில் ஒரு ரோல் வரும் பாரு, திருகிறது.
ஐயோ ரோல் இல்லை ஒன்றும் இல்லை, இது அவ்வளோதான். இது மேலே எப்படி திருப்பீங்களா? இப்படி திரும்பி ஸ்டிக்கு கொண்டா
இந்தா. ஏன் ரேஷியா அப்படி பண்ற?
செக்கு மேல விட்டுடலாம்.
இந்த ஸ்டாண்டு வாங்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா ரீல்ஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ஸ்டாண்டே இல்லையா. ஸோ எப்படியாச்சும் வாங்கிடணுன்ட்டு இந்த டைம் வாங்கிட்டேன் ஸ்டாண்டு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அமேசானில் தான் வாங்கினேன். உங்களுக்கு இதனோட லிங்க் வேணும் அப்படின்னா நான் வீடியோவில் கீழே மென்ஷன் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் பை பண்ணிக்கோங்க.
முதல்ல இதை எடுத்து
இன்றைக்கி நைட் எப்படியாச்சும் இதில் தான் இப்போ வீடியோ எடுத்தே ஆகணும்.
இந்த சறுக்கு மேல விழ போறேன்னு.
அதை அந்த பாக்ஸில் போட்டு க்ளீன் பண்ண. ஏய் வா, சூப்பராக இருக்கு. இப்போ இந்த மொபைல் ஃபிட் பண்ணுறது எப்படின்னு பாரு.
அப்ப பண்ணு.
இதை பார்த்துட்டு பண்ணாமல் இருந்தேன்னா
வாடா.
அப்ப இது பண்ணாம
செம்ம பளிச்சுன்னு இருக்குது, கண்ணே கூசுது. இல்லை எப்படி நம்ம வீடியோ பண்ணுறது நின்றுட்டு.
அப்ப இப்ப நான் ஓபன் பண்ண நான் தள்ளுமா பண்ணுவேன்.
இப்போ எப்படி ஃபிக்ஸ் ஆச்சு கரெக்டா?
நான் தள்ளு
சேர் எதுக்கு சேர் எடுக்கிற?
வந்து
மொபைல் வச்சு பாரு.
மொபைல் வச்சுக்கோ. கண்ணே கருவ மாட்டேங்குது.
அப்போ ஃபோன் செட்டு பண்ணு.
இன்னைக்கு நைட் நம்ம இதில் தான் வீடியோ எடுக்கிறோம்.
அப்பா அப்பா இது கிளிட்டு அது அப்படியே ஆஃப் பண்ணிக்கலாம்.
இரு வரேன். ஏதாச்சும் வீடியோ வைக்க மாட்டாங்க.
அதை நீ எதுக்குடா இருங்கடா நீ ஒரு ஆளு.
அப்பா
அது வெளிச்சமா இருக்கு.
அதை எதுவும் தொடாத, விட்டுரு.
இப்போ இருப்பா.
என்ன மொபைல் லைட்லாம் சும்மா வேஸ்ட்டு. ஏ அப்பா சரியான லைட்டு
அப்ப அப்படியே தூக்குப்பா. அப்பா அப்படியே தூக்கு. அப்பா அப்படியே
நல்லா இருக்கு. இருவேன் பிரைட்னஸ் பாரு. இருவேன் செம
அப்பா
ஏ
பளிச்சுன்னு இருக்கு.
சின்னதாகவும் ஆக்கிக்கலாம், பெருசாகவும் ஃபோன் ஆக்கிக்கலாம்.
விடு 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 விடு. சொந்தம் விட்டு சொந்தம் வந்தால்
ஐயோ
சாரி, தள்ளி விட்றாதடியா. இப்போ போய் எடுத்து போ.
ரிஹர்சல் பார்த்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஸ்டாண்டு வாங்கியாச்சு. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ஸ்டாண்டு வாங்கணும்னு நினச்சி வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு ஃபோன் மட்டும் வாங்கணும். அதை வாங்கிட்டேன்னா என்னோடய ட்ரீம் ஃபுல்லாக சக்ஸஸ் ஆகிடும். இப்போ நம்ம ரீல்ஸ் எடுத்தோம்ல, அந்த வீடியோ தான்.
இன்னைக்கு நானும் வாங்கினேன்.
அந்த வீடியோ பாருங்கள்.
இன்னைக்கு தானே வாங்கினேன். அப்ப என்ன, இன்னைக்கு நக்கு பார்த்து சொல்லு எப்படி இருக்குன்னு. நிறையா தானே வா- நீ இன்னும் வாங்கல, நீயே சாப்பிட முடியல. ஃப்ரிட்ஜில் இருக்கு, எடுத்து சாப்பிட முடியல. நீயே சாப்பிடு. நீ தானே வாங்கின, அக்காக்கு ஒன்று எனக்கு ஒன்று. நீயே சாப்பிடு.
I am so happy.
இப்போ வந்து டைம் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக மணி பன்னெண்டாக இன்னும் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்குது. கரெக்டாக லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் இந்த டைமில் தான் நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னா பேபிஸுங்கெல்லாம் தூங்க வச்சுட்டு இந்த டைம் தான் எனக்கு ஃப்ரீயாகவே இருக்கும். ஸோ அதனால தான் இந்த டைம் எடுத்துகிட்ருக்கேன். என்னோடய YouTube Payment எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக வந்து இவ்வளோ எவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு இந்த பேமெண்ட் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் இருக்கும். ஃபைவ் இயர்ஸில் வந்து என்னென்ன ப்ராப்ளம்லாம் சால்வ் பண்ணி இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னா உண்மையாகவே நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். என்னோடய ஃபஸ்ட்டு income எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் கேட்டாங்க ஒரு லட்சமா அப்படின்ட்டு. ஏன்னா சென்னையில் எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் இருக்காங்க. என்னம்மா மாதம் ஒரு லட்சம் எடுப்பியா அப்படின்லாம் நிறைய கேட்டாங்க. ஏன்னா எனக்கு தான் தெ தெரியும் அதனோட கஷ்டம் என்னன்ட்டு. ஏன்னா இவ்வளோ ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி சால்வ் பண்ண முடியாத பிரச்சனை, அவ்வளோ பிரச்சனையும் சால்வ் பண்ணி நான்லாம் யூடியூப்பில் பேமெண்ட் எடுப்பேனா, நானும் யூடியூப்பில் ஒரு ஆளாக வருவேனா சத்தியமாக நினச்சி பார்க்கவே இல்லை. ஏன்னா அவ்வளோ எனக்கு ப்ராப்ளத்து மேலே ப்ராப்ளம். எல்லோரும் நினைக்கிறாங்க அவங்களுக்கு என்ன ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்னுட்டு. ஆனால் எனக்கு தான் தெரியும், எனக்கு மட்டும்தான் தெரியும் அதனோட வேதனையும் வலியும் என்னன்றது. சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாரும் இல்லைனாலும் பரவாயில்ல, பட் எல்லாமே நானே தான் பார்த்துக்கணும். எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஃபேமிலியும் ரன் பண்ணிக்கிட்டு, அப்புறம் நான் யூடியூப்பில் வீடியோவும் போட்டுக்கிட்டு, அவங்களுக்கு என்னப்பா அவங்க ஜாலியாக இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் பேசுவாங்க. ஆனால் எனக்கு தான் தெரியும் அதனோட கஷ்டம் என்னன்ட்டு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, உங்களுக்கு தெரியுமாங்கிறது எனக்கு தெரியல. இதில் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. ஆனால் இது வரைக்கும் யார்கிட்டேயும் ஷேர் பண்ணதும் இல்லை. ரொம்ப எமோஷ்னலாக ஆகிட்டுருக்கேன். நான் இதை பண்ணக்கூடாதுன்னு நினச்சா அதை தான் இப்போ பண்ணுறேன். சரி, ஓகே, அதெல்லாம் விடுங்க. என்னோடய first month YouTube YouTube income எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா nine thousand one forty four, ஒம்பதாயிரத்து நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாய் எனக்கு அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆச்சு. இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு மந்த்து யூடியூப் சேலரி. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஃபோர் மந்த்துக்கு மேலே ஆகிடுச்சு நான் அந்த பேமெண்ட் எடுத்து. இந்த பேமெண்ட் எடுத்து இவ்வளோ நாள் நான் சொல்லலை, ஏன்னா அதுக்கு வந்து சந்தர்ப்ப சூழ்நிலை சரியில்லை. இப்போ தான் எனக்கு எல்லாமே கிடச்சிது. இனிமேலுக்கு பார்த்திங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலில் கண்டினியூஸாக வீடியோ வரும். எவ்வளோ ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணி வந்தேன், எனக்கு மானிட்டேஷன் எப்போ ஆச்சு, கூகுள் ஆட்சென்ஸ் எப்போ வந்துச்சு, வெரிஃபிகேஷன் பண்ணி இவ்வளோ நாள் எனக்கு பேமெண்ட் வந்து எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மானிட்டேஷன் எப்போ ஆச்சு, கூகுள் ஆட்சென்ஸ் எப் எப்போ வந்துச்சு அப்படிங்கிறத, அந்த லெட்டர் எங்கே இருக்குதுன்னு தெரியல, நாளைக்கு கண்டிப்பாக தேடி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், பாய், குட் நைட்.
ஏய் மிட்டு.
அட பாவி.